அன்பு உறவுகளே, சாய் சொந்தங்களே, தீபாவளி திருநாளை முன்னிட்டு நம்ம ஷிரடி சாய் ஸ்டோரில் ஜெய்ப்பூர் மேனுஃபேக்சரிங் யூனிட் இந்தியாவிலேருந்து ஷிப்பிங் மூலமாக ஒரிஜினல் மார்பிள் ஸ்டோன் குவாலிட்டியில் ஒற்றை கல்லில் கையினாலேயே செதுக்கப்பட்ட அழகான அற்புதமான தத்ரூபமான அனைத்து தெய்வங்களையும் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். நேரடியாகவே வந்தாலும் நீங்கள் பெற்று செல்லலாம். நீங்கள் Shirdi Sai Store Malaysia ரவாங்கில் உங்களுக்கு தேவையான குலதெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், காமதேனும் மகாலட்சுமி அம்மானு எந்தெந்த தெய்வங்கள் உங்களுக்கு நீங்கள் வழிபட தேவைப்படுகிறதோ அனைத்து தெய்வங்களும் நம்மிடம் உள்ளன. ஷிரடி சாய் ஸ்டோரில் அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் உங்களுக்கு சகல செல்வங்களும் அளிக்கக்கூடிய கைராசியான நம்ம ஷிரடி சாய் ஸ்டோரில் உடனே நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்கள். சிங்கப்பூர்லேருந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். ஓம் சாய்ராம்.